வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடி காலத்தை நீடிக்க திட்டம். தொழிற்சங்க போராட்டத்தை தீவிரப்படுத்தவுள்ள மின்சார சபை ஊழியர்கள். எரிசக்தி செலவுகளை சுமந்து வரும் இலங்கை, அவசர சீர்திருத்தங்களை வலியுறுத்தும் உலக வங்கி. அரச வங்கிகளில் நிலவும் பிரச்சினைகள், தீப்பந்தங்களுடன் வீதிக்கிறங்கிய இலங்கை வங்கி ஊழியர்கள்.
தேசத்துக்கே வீடு வழங்கும் H D F C வங்கி நாளை நாட்டுக்கே வீடு கடன் வீட்டுக் கடன் தந்த எஸ் ஐ பி வங்கி நாளை தலைவர் ஐயா கேளுங்கள், அதை பாருங்கள், வீழ்த்திடவே முனையாதீர்கள். அதிகாரிகளே கேளுங்கள், நாட்டின் வங்கிகளை காத்திட இன்று நாம் வீதியிலே. அரசாங்க அதிகாரிகளே கண்ணா இது ஜெயிலரா எம் உரிமைகளை வென்றெடுக்க அரசாங்க வங்கிகளில் ஒன்றிணைந்த தொழிற்சங்க கூட்டமைப்பு.
தண்டனை சட்டக்கோவை திருத்த சட்டமூலம் இன்னும் சட்டமாகவில்லை, நீதி அமைச்சர் விளக்கம். காசாவில் குண்டுவீச்சை உடனடியாக நிறுத்த இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் உத்தரவு. வாய்க்காலில் வீசப்பட்ட புதிதாக பிறந்த சிசு கண்டுபிடிப்பு, இலங்கையில் அடுத்தடுத்து பயங்கரம். தடுப்பு உத்தரவு சட்டவிரோதமானது, கெஹல் பத்ர பத்மேவின் தாயார் ரிட்மனு தாக்கல். இலங்கையில் சூம் இணைப்பின் போர்வையில் ஹெக் செய்யப்படும் வாட்ஸ்அப் கணக்குகள். பலத்த மழை மற்றும் மின்னல், இன்றைய வானிலை தொடர்பில் அவசர எச்சரிக்கை.
சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலத்தை எட்டு ஆண்டுகளிலிருந்து கணிசமாக அதிகரிக்க போக்குவரத்து அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த விடயத்தை ஆய்வு செய்து பொருத்தமான திட்டத்தை முன்மொழிய ஒரு தொழில்நுட்ப மதிப்பீட்டு குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. சாரதி அனுமதி பத்திரங்களை பெறும்போது விண்ணப்பதாரர்களின் வயது மற்றும் உடல் தகுதியை கருத்தில் கொண்டு சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலத்தை எட்டு ஆண்டுகளுக்கு மேல் அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நடுத்தர வயது மற்றும் நாற்பது வயதுக்கு மேற்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்களுக்கான புதிய விண்ணப்பதாரர்கள் மற்றும் சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பிக்க வரும் விண்ணப்பதாரர்களுக்கு ஏற்ற காலத்திற்கு செல்லுபடியாகும் காலத்தை அதிகரிக்கவும் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. எனினும் இது ஒரு முடிவு அல்ல, ஒரு திட்டம் மட்டுமே என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் கனரக வாகன சாரதிகளுக்கு இது பொருந்தாது என்றும் கனரக வாகன சாரதிகள் ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் தங்கள் அனுமதி பத்திரங்களை புதுப்பிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் சாரதி அனுமதி பத்திரங்களை பெறுவதற்கு அவசியமான தேசிய போக்குவரத்து மருத்துவ உடற்தகுதி சான்றிதழ் அச்சிடுவதை நிறுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. உடற்தகுதி சான்றிதழை ஆன்லைன் டிஜிட்டல் அமைப்பு மூலம் மோட்டார் வாகன திணைக்களத்திற்கு அனுப்பும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் இதுவரை கடைபிடித்து வரும் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை தீவிரப்படுத்தவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கத்தின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் கடந்த மாதம் நான்காம் திகதி முதல் முன்னெடுத்து வரும் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், இலங்கை மின்சார சபையை மறுசீரமைப்பு செய்வதற்கு அரசாங்கம் எடுத்திருக்கும் நடவடிக்கையை முறையாக மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்து இருபத்தி நான்கு கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு தமது தொழிற்சங்கங்கள் போராட்டம் மேற்கொண்டு வருகிறது. அரசாங்கம் எமது கோரிக்கைகளுக்கு முறையான தீர்வை பெற்றுத்தர தவறினால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தை ஆரம்பித்தோம். என்றாலும் அரசாங்கம் எங்களுக்கு இதுவரை முறையான தீர்வொன்றை வழங்க தவறியிருக்கிறது. அதனால் இன்றைய தினத்திற்குள் அரசாங்கம் முறையான தீர்வொன்றை வழங்க தவறும் பட்சத்தில் நமது போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்தி திங்கட்கிழமை முதல் உயர் அதிகாரிகளுடன் தொடர்புகளை மேற்கொள்வதில் இருந்து தவிர்ந்திருப்பதற்கு தீர்மானிக்க இருக்கிறோம் என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளை விட இலங்கை தொடர்ந்து கணிசமாக அதிக எரிசக்தி செலவுகளை சுமந்து வருவதாக சுட்டிக்காட்டிய உலக வங்கியானது நாட்டின் எரிசக்தி துறை சீர்திருத்தங்களுக்கான அவசர தேவையை வலியுறுத்தியுள்ளது.
இலங்கைக்கான முகாமையாளர் கெவோர்க் சர்ச்சியன் தலைமையிலான உலக வங்கி குழுவுக்கும் நாடாளுமன்ற அரசாங்க நிதி பற்றிய குழுவுக்கும் இடையில் அண்மையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டங்களின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. இலங்கையின் வளர்ச்சிக்கு பல ஆண்டுகளாக தொடர்ந்து ஆதரவளிப்பதற்காக உலக வங்கிக்கு அரசாங்க நிதி பற்றிய குழு தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் தங்கள் நன்றியை இதன்போது தெரிவித்ததாக நாடாளுமன்ற தகவல் தொடர்புத்துறை தெரிவித்துள்ளது. கூட்டத்தின் போது எரிசக்தி துறை சீர்திருத்தங்களுக்கான அவசர தேவையை உலக வங்கி அதிகாரிகள் வலியுறுத்தினர். பிராந்தியத்தில் உள்ள மற்ற நாடுகளை விட இலங்கை தொடர்ந்து கணிசமாக அதிக எரிசக்தி செலவுகளை எதிர்கொள்கிறது என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். துறைமுகங்கள் மற்றும் தளவாடத்துறையின் வளர்ச்சிகள் தேசிய வளர்ச்சிக்கு முக்கியமானவை என்றும் விவாதிக்கப்பட்டது. பொதுத்துறையை உரிமையாக்குதல் மற்றும் ஒட்டுமொத்த உற்பத்தி திறனை மேம்படுத்துவதன் அவசியத்தை உலக வங்கி பிரதிநிதிகள் குழு மேலும் அடிக்கோடிட்டு காட்டியது. இலங்கை அதன் சக நாடுகளுடன் ஒப்பிடும்போது ஒப்பீட்டளவில் குறைந்த ஊதிய மட்டங்களை கொண்ட மிகப்பெரிய பொதுத்துறை பணியாளர்களில் ஒன்றை பராமரிக்கிறது என்பதையும் உலக வங்கி குழு சுட்டிக்காட்டியுள்ளது.
அரசு வங்கிகளில் நிலவும் தீர்க்கப்படாத பிரச்சினைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் தீப்பந்த போராட்டம் ஒன்று நேற்றைய தினமிரவு முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியிலுள்ள இலங்கை வங்கியின் வட பிராந்திய காரியாலயத்திற்கு முன்பாக குறித்த போராட்டம் நேற்றிரவு இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. அரச வங்கிகளின் சட்ட திருத்தங்களினூடாக வங்கி தனியார்மயப்படுத்தலை நோக்கி செல்லவுள்ளதாக போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதேவேளை மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாகவும் தீப்பந்த எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அரச வங்கிகள் அனைத்திலும் தீர்க்கப்படாதுள்ள பிரச்சினைகள் காணப்பட்டு வரும் நிலையில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தும் முகமாக மாவட்ட மட்டத்தில் நேற்றிரவு இப்போராட்டம் இடம்பெற்றது. திருகோணமலை, இரத்தினபுரி மற்றும் மாத்தளை மாவட்டம் உள்ளிட்ட நகரங்களிலும் நேற்று மாலை இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தினால் தீப்பந்த எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தின் ஐயாமாரே, தேசத்துக்கே வீடு வழங்கும் H D F C வங்கி நாளை நாட்டுக்கே வீடு கடன் வீட்டுக் கடன் தந்த எஸ் ஐ பி வங்கி நாளை தலைவர் ஐயா கேளுங்கள், அதை பாருங்கள், வீழ்த்திடவே முனையாதீர்கள். அதிகாரிகளே கேளுங்கள், நாட்டின் வங்கிகளை காத்துட இன்று நாம் வீதியிலே, அரசாங்க அதிகாரிகளே கண்ணாகி ஜெயிலரா எம் உரிமைகளை வென்றெடுக்க அரசாங்க வங்கிகளில் ஒன்றிணைந்த தொழிற்சங்க கூட்டமைப்பு யாருடைய சக்தி இது? யாருடைய சக்தி இது? எதற்காக நாம் வந்தோம்? உரிமை காத்திட நாம் வந்தோம். வங்கிகளோ ஆறு ஆறு, அதிகாரிகளோ தூக்கத்தில் பாரு. சதம் சதமாய் சேகரித்து சந்தையில் கொண்டு விடுவதுண்டா? பிஓசி சட்டம் மாற்றி.
சிறுவர்களுக்கு எதிரான உடல் ரீதியான தண்டனை தொடர்பான தண்டனை சட்டக்கோவையின் முன்மொழியப்பட்ட திருத்தம் சட்டமாக இயற்றப்படவில்லை என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இது தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளார். கடந்த செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி தண்டனை சட்டக்கோவை திருத்த மசோதா மீதான இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் பாராளுமன்றத்தில் நடைபெற்றாலும் அது ஒரு விவாதமே தவிர சட்டமாக நிறைவேற்றப்படவில்லை என்று அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் அத்தகைய ஒரு திருத்தம் நடைமுறைக்கு வர வேண்டுமானால் குற்றவியல் நடைமுறை சட்டத்திலும் அதற்குரிய மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த மாற்றம் இன்னும் செய்யப்படாததால் இந்த மசோதா நிலுவையில் உள்ளது. மசோதாவில் திருத்தங்கள் கொண்டுவரக்கூடிய பாராளுமன்றத்தின் குழு நிலையின் போது குறித்த மாற்றங்கள் இன்னமும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படலாம் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். உடல் ரீதியான தண்டனை தொடர்பான திருத்தம் விவாத நிலையில் உள்ளது என்றும் அது சட்டமாக நிறைவேற்றப்படவில்லை என்றும் நீதி அமைச்சர் தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளார்.
கமாஸ் அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அமைதி திட்டத்திற்கு ஹமாஸ் ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் நீடித்த அமைதிக்கான பாதையில் நம்பிக்கை தோன்றியுள்ளதாக கூறி ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு காசாவில் குண்டு வீச்சை உடனடியாக நிறுத்த உத்தரவிட்டுள்ளார். ஹமாஸ் வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில் அவர்கள் நிரந்தர அமைதிக்கு தயாராக உள்ளதாக நான் நம்புகிறேன். இஸ்ரேல் உடனடியாக காசாவை தாக்குவதை நிறுத்த வேண்டும். இதனால் நாம் கைதிகளை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் வெளியேற்ற முடியும். நாம் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளோம். இது காசா மட்டுமல்ல, நீண்டகாலமாக நாடிய மத்திய கிழக்கு அமைதியை பற்றியது என்று ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இது தொடர்பில் கருத்து வேறுபாடுகள் இன்னும் இருப்பதால் பேச்சுவார்த்தைகள் தேவைப்படும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
மாத்தளை பிடகந்த தோட்டத்தில் உள்ள பழைய தேயிலை தொழிற்சாலைக்கு அருகிலுள்ள வாய்க்காலில் புதிதாக பிறந்த சிசு ஒன்று வீசப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
கந்தேனுவர போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சிசு மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சிசுவானது மாத்தளை பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிசுவின் பெற்றோர் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என்பதோடு மேலதிக விசாரணைகளை கந்தேனுவர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் இப்பலோகம பகுதியில் உள்ள ஓய்வு பெற்ற குடும்ப சுகாதார ஊழியரின் வீட்டின் முன் நாற்காலியில் வைக்கப்பட்ட நிலையில் ஒரு மாத வயதுடைய சிசு ஒன்று அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த சிசு நிகவரட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு சிறந்த உடல் ஆரோக்கியத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாணவியொருவர் விளையாட்டு ஒன்றில் முதலிடம் பெற்றதால் அவரது வகுப்பு மாணவிகள் அவரிடமிருந்து விலகியிருந்ததால் குறித்த மாணவி இரண்டாவது மாடியிலிருந்து குதித்து படுகாயமடைந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் உடுவில் மகளிர் கல்லூரியில் இந்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவை சேர்ந்த பதினான்கு வயதுடைய குறித்த மாணவி உடுவில் மகளிர் கல்லூரியின் மாணவிகள் விடுதியில் கடந்த ஒரு வருட காலமாக தங்கி நின்று கற்றல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் அவர் விளையாட்டு ஒன்றில் பங்கு பற்றி முதலிடம் பெற்றுள்ளார். இதனால் அவரது வகுப்பு மாணவிகள் அவரிடமிருந்து விலகியிருந்தனர். இதன் காரணமாக மனமுடைந்த மாணவி விடுதியின் இரண்டாவது மாடியிலிருந்து கீழே குதித்ததால் காலில் படுகாயம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது தனது வாக்குமூலத்தில் குறித்த மாணவி இதனை தெரிவித்துள்ளார். படுகாயமடைந்த மாணவி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தின் தலைவரும் அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபதலைவருமான கலாநிதி ஆறு திருமுருகனை சந்தித்து கலந்துரையாடினார்.
அனுர அரசாங்கம் மிக விரைவில் கொண்டுவரவுள்ள ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பின் ஆபத்துகள் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் இதன்போது கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு தெல்லிப்பளை துர்க்கையம்மன் வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. இதில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனும் கலந்து கொண்டார்.
ஒழுங்கமைக்கப்பட்டு குற்றவாளியான கெகல் பத்ர பத்மேவின் தாயார் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படும் தனது மகன் தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றில் ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார்.
மகனுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு உத்தரவு சட்டவிரோதமானது என அவர் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஆட்கொணர்வு மற்றும் ரிட் நீதிமன்ற அதிகாரத்தின் கீழ் உத்தரவு ஒன்றை கோரி இந்த ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கின் இறுதி முடிவு எடுக்கப்படும் வரை கைதியை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வெளியே உள்ள எந்த இடத்திற்கும் மாற்றுவதை தடுக்க இடைக்கால உத்தரவை அவர் கோரியுள்ளார். அதன்படி இந்த விவகாரம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கின் விடயங்கள் ஆராயப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் வரை கைதி வேறு இடத்திற்கு மாற்றப்பட மாட்டார் என சட்டமாதிபர் திணைக்களத்தை சேர்ந்த சட்டத்தரணி நீதிமன்றத்தில் உறுதியளித்தார். கைதியை திணைக்கள வளாகத்தில் தடுத்து வைத்திருக்கும் போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நடத்தப்படும் அனைத்து விசாரணைகளும் அங்கேயே நடத்தப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். இந்த வழக்கு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
இலங்கையில் வாட்ஸ்அப் மூலம் மோசடி மற்றும் ஊடுருவல் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழுவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு அதிகாரி சாருக தமனுபுல தெரிவித்துள்ளார்.
அதன்படி கணக்கு ஊடுருவல் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. மேலும் குறைந்த விலையில் பல்வேறு தயாரிப்புகளை விற்பனை செய்வதாக கூறி செய்திகளை பெறும் குழுக்கள் மூலம் மோசடி செய்யப்படுவதாகவும் முறைப்பாடு அளிக்கப்படுவதாக சாருக தமனுபுல தெரிவித்துள்ளார். ஆன்லைனில் கலந்துரையாடலுக்காக சூம் இணைப்பு வழியாக குறியீட்டை பெறுவது என்ற போர்வையில் வாட்ஸ்அப் கணக்குகளுக்கு அங்கீகரிக்கப்படாத ஊடுருவல் ஏற்படுவதாகவும் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. கணக்குகள் ஊடுருவப்படும் போது குழுவில் உள்ள மற்றவர்களுக்கு பல்வேறு செய்திகள் அனுப்பப்பட்டு அவர்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்படுவதும் தெரியவந்துள்ளது. அதன்படி ஒரு கணக்கு ஊடுருவப்பட்டால் அவர்கள் வணிகம் செய்யும் வங்கியை தொடர்பு கொண்டு பொருத்தமான பாதுகாப்பு உத்திகளை செயல்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி தொடர்பான தொலைபேசி எண்கள் அல்லது பரிவர்த்தனைகளின் நலன்கள் அவர்களிடமிருந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் விரைவில் முறைப்பாடு அளிக்க வேண்டும் எனவும் இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது.
நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அத்தோடு இன்று மாலை இடியுடன் கூடிய மழை பெய்ய சாதகமான வளிமண்டல நிலைமைகள் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு, மத்திய மற்றும் உவா மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பலத்த மழை, பலத்த காற்று மற்றும் பலத்த மின்னல் தாக்கங்கள் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
பயணச்சீட்டு வழங்காத முப்பத்தி மூன்று பேருந்து நடத்துனர்கள் மீது சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜாசிங்க தெரிவித்துள்ளார்.
அக்டோபர் முதலாம் தேதி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு பேருந்துகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் அதில் இருபத்தி இரண்டு பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். நேற்று முன்தினம் நூற்றி பதினெட்டு பேருந்துகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் அதில் பதினோரு பேருந்துகள் பயணச்சீட்டு வழங்கப்படாமை தொடர்பில் அடையாளம் காணப்பட்டதாகவும் காமினி ஜாசிங்க தெரிவித்தார். முன்னர் சுமார் ஐம்பது சதவீத பயண சீட்டுகள் வழங்கப்படவில்லை. தற்போது நிலைமை திருப்திகரமான நிலையை எட்டியுள்ளது.
சுமார் இரண்டு வாரங்களில் இந்த நிலைமை மிக குறைந்த சதவீதத்திற்கு கொண்டுவரப்படும் என்று அவர் தெரிவித்தார். இது தொடர்பான சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது.
வீடுகளில் கொள்ளையிடும் மோசடியில் ஈடுபட்டு வந்து தாயும் மகனும் பெம்முள்ள போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வீட்டு வேலைகளுக்கு பணியாளர்களை வழங்கும் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த தாயும் மகனுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பெண் தனது மகன் தலைமையிலான கும்பலுடன் நீண்ட காலமாக வீடுகளில் கொள்ளையில் ஈடுபட்டு வந்ததாகவும் பெம்முள்ள பகுதியில் இறுதியாக நடந்த கொள்ளை சம்பவத்தின் விசாரணையின் மூலம் இந்த மோசடி வெளிப்பட்டதாகவும் போலீஸ் தெரிவித்துள்ளது. இந்த பெண் அதன் மூலம் பெம்முள்ள பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு வீட்டு பணிப்பெண்ணாக அனுப்பப்பட்டார். பின்னர் இரவு நேரத்தில் தனது மகன் தலைமையிலான கும்பலுடன் குடியிருப்பாளர்களை கட்டி வைத்து ஒரு புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாவிற்கு மேல் மதிப்புள்ள நகைகளை குறித்த பெண் திருடி சென்றதாக கூறப்படுகிறது. ஹங்குரான்கெத்த பிரதேசத்தைச் சேர்ந்த இந்த தாயும் மகனும் உள்ளிட்ட கும்பல் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பெம்முள்ள போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து திருடப்பட்ட நகைகள் மற்றும் மூன்று கிராம் கெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த கும்பல் நாடு முழுவதும் சுமார் பத்து கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் குறித்த பெண்ணின் மகன் பிக்கு ஒருவரை அவதூறாக பேசிய குற்றச்சாட்டுக்கு நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டவர் என்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் ஹம்பகா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.